புண்ணப்பாப்போடாம் அரியையப்பா புனையப்பா பார்வதி புத்த சரண புண்ணா ஹரியன் புண்ணையப்பா யோப்போத்தரண புனைய்ப்போயா அயன புண்ணா அஞ்சா பெருபாடி சரண பூனையப்போ புனையா அயன் புனையப்பே சரணம் புனையப்பா யா கேடா பொருணப்பு மையப்பா அயன் பண்ணையா போடு தர்ம சாஸ்தா சரண புனையப்பா அயன் புண்ணியப்பா अयप्पा तंत्र कृपाடி சரணப்பு అయ్యப்பா ஜாமே பொன்னய்யப்பா அய்யனேப்பு நய்யப்பா வாமே சரணம் சரணப்பு நய்யப்பா ஜாமே சரணம் சரணப்பு நய்யப்பா வாமே சரணம் சரணப்பு நய்யப்பா கண்ணன் ரம் कृपाடி சரணப்பு நய்யப்பா சாமி கய்யப்பா அய்யனேப்பு நய்யப்பா திருப்படி புனயப்பாணையப்பா ஹயன் புண்ணியப்பாணையப்பருணவ திருப்படி பண்ணியப்பா பண்ணயப்பரணம் மேல மேலாசா சரண பூனயப்பா ஹயன் பூனியப்பா پہلن دعویٰ ته نتاي Yeah, hey, yeah, uh

டவத்திரா அயன் பூனையப்பா அருடத்த பட சரண பூனையப்பா அயன் பூனையப்பா

யா சிமா புலையப்பா பண்ணையப்பா

¡Ay, qué Pode

ರಮಾಣಿ <coughs> ಕಟ್ಟ பகவானாசி <laughs>